வணக்கம் நண்பர்களே, பத்மினி செல்வராஜ் அவர்களின் புத்தம் புதிய நாவல் காதல் கசந்ததடி ஆடியோ நாவலாக அவருடைய சேனலில் வெளிவந்துள்ளது. அதனுடைய டீசர் உங்களுக்காக. இன்று காலையில் வழக்கம் போல ஆறு மணிக்கு எழுந்ததும் காலை கடன்களை முடித்தவன் அவன் அன்னை கரைத்து கொடுத்த மோர் சாதத்தை ரெண்டு கிளாஸ் குடித்துவிட்டு ஒர்க் ஷாப்பிற்கு கிளம்பிவிட்டான் கதிர். நேற்று முடிக்காமல் விட்ட வேலை பெண்டிங் இருக்க இன்று அதிகாலையிலேயே கிளம்பிவிட்டான். ஒர்க் ஷாப் உள்ளே சென்றவன் அவன் அணிந்திருந்த தன் சட்டையை கழற்றி ஹேங்கரில் மாட்டிவிட்டு அவன் வேலை செய்வதற்கான அழுக்கான காக்கி யூனிஃபார்மை கையில் எடுத்தபடி வெற்று மார்புடன் நின்றிருந்தான் கதிர். அப்பொழுது அந்த ஒர்க் ஷாப் முன்னால் ஒரு ஸ்கூட்டி வேகமாக வந்து நின்றது. அதிலிருந்து கீழே இறங்கியவள் மணக்கோலத்தில் முழு அலங்காரத்தில் இருந்தாள். தன் ஸ்கூட்டியை ஓரமாக ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு விடுவிடுவென்ற வேகத்தில் ஒர்க் ஷாப் உள்ளே சென்றவள், இங்கே கதிர்ங்கிறது யாரு என்று அமர்த்தலாக கேட்டபடி பார்வையால் அந்த ஒர்க் ஷாப்பை துளாவினாள். அங்கிருந்த எடுபிடி பையன் ஒருவன் அவர்தான் என்று கதிரை கை காட்ட மீண்டும் அதே வேக நடையுடன் அவன் அருகில் வந்தவள் அவன் கையில் வைத்திருந்த காக்கி சட்டையை பிடுங்கி தூர எறிந்தவள் அவள் கையோடு எடுத்து வந்திருந்த பட்டு வேஷ்டி சட்டையை அவன் முன்னே நீட்டி, இதை போட்டுக்க என்று கட்டளையாய் சொல்ல கதிரோ திடீரென்று தன் முன்னே வந்தவளை, அதுவும் மனக்கோலத்தில் வந்திருந்தவளை கண்டு திரு திருவென்று முழித்தான். என்ன முழிக்கிற என்று அவள் அதற்கும் அதட்ட அதற்குள் கொஞ்சமாய் சுதாரித்துக் கொண்டவன், என்னங்க இது என்று கேள்வியாக அவள் கையில் இருந்த கவரை பார்க்க, தெரியலை, உனக்கான பட்டு வேஷ்டி பட்டு சட்டை இது. மீண்டும் அமர்த்தலாக வந்தது அவள் குரல். அது தெரியுது, ஆனால் எனக்கு எதற்கு என்றான் லேசான புருவ முடிச்சுடன். பின்ன மாப்பிள்ளையா வந்து மணவரையில் உட்கார இந்த காஸ்டியூம் ஆவது வேண்டாமா? இல்ல இந்த அழுக்கு காக்கி சட்டையோட மாப்பிள்ளை உட்காரணும்னாலும் எனக்கு ஓகேதான் என்று மீண்டும் அதே அமர்த்தலான குரலில் சொல்ல மீண்டும் திருத்திருத்தான் கதிர். மாப்பிள்ளையா? யார் மாப்பிள்ளை என்று முழிக்க, நீதான் மாப்பிள்ளை, நான் தான் பொண்ணு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நமக்கு கல்யாணம், முத்துமலை முருகன் கோவிலில். சட்டு புட்டுன்னு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு என் கூட கிளம்பி வா. ஒரு மணி நேரத்துல என் கழுத்துல நீ தாலி கட்டி இருக்கணும் என்று தடாலடியாக விரட்ட அதற்குள் முழுவதுமாக தன்னை சுதாரித்துக் கொண்ட கதிர் அவளை பார்த்து முறைத்தான். என்ன விளையாடுறீங்களா? திடீர்னு வந்து மாப்பிள்ளைங்கிறீங்க, கல்யாணங்கிறீங்க, தாலி கட்டணுங்கிறீங்க, என்ன என்ன பார்த்தா லூசு மாதிரி இருக்கா என்றபடி அவளை முறைத்து பார்க்க அவனை ஆழ்ந்து பார்த்தவள், அப்போ என்ன பார்த்தா லூசு மாதிரி இருக்கா? ஒரு பொண்ணு நானே தேடி வந்து என் கழுத்துல தாலி கட்டுடான்னு சொல்றதுனால என்ன பார்த்தா லூசு மாதிரி இருக்கா? எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு என்று அவனின் மூவாயை தன் ஒற்றை விரலால் நிமித்தி அவனின் கண்களுக்குள் ஆழ்ந்து பார்க்க கதிரின் இதயமோ ஒரு நொடி நின்று பின் வேகமாக துடித்தது. அவளின் அகன்ற விழிகளுக்குள் தன் பார்வையை செலுத்தியவன் அடுத்த கணம் ஏதோ ஒரு மந்திரத்துக்கு கட்டுண்டவனாய் மாறிப்போனான்.
அவன் பேச்சிழந்து நிற்க அவனின் விழிகளிலிருந்து தன் பார்வையை விலக்கிக் கொண்டவள், சரி என்ன பத்தி சொல்லிடுறேன். என் பெயர் கண்மணி, பெரிய கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்தவள். என் அப்பா பெயர் ராஜலிங்கம். எனக்கு ஒரு தம்பி தங்கை. நான் ஒருத்தனை காதலிச்சேன். அவன் என்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தியிடம் தாவிட்டான். அவனுக்கு முன்னால் நான் வேறு ஒருத்தனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து காட்டுவேன்னு சவால் விட்டிருக்கேன். அதனால எனக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும். உன்னை பற்றி விசாரிச்சதில் நீ நல்லவன்னு சொன்னாங்க. அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஏற்பாடு செய்துட்டு வந்திருக்கேன். நான் ஒன்னும் பெரிய அழகி இல்ல, ஆனாலும் உனக்கு பொருத்தமானவளா தான் இருப்பேன். என்ன என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று தடாலடியாக கேட்க கதிரோ என்ன சொல்வது என்று தெரியாமல் மீண்டும் முழித்தான். அவள் அதிரடி சரவெடியாக கேட்டு வைத்தாலும் அவளின் கண்கள் லேசாக கலங்கி இருந்தது. அவளின் குரலும் கரகரத்தது. ஆனால் ஒரு நொடிதான். அடுத்த நொடி வெளிவர இருந்த கண்ணீரை உள்ளிழுத்துக் கொண்டவள் கதிரை நேராக நிமிர்ந்து பார்த்து, ஆல் ரைட், இப்பவே கிளம்பு, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கோயிலுக்கு போகணும் என்று அவனை அவசரப்படுத்த அதற்குள் கொஞ்சம் தெளிந்தவன், என்னங்க இப்படி தடாலடியா வந்து தாலி கட்ட சொல்றீங்க, இதுக்கு உங்க அப்பா அம்மா எப்படி சம்மதிப்பாங்க என்று கதிர் தயக்கத்துடன் இழுக்க, அத பத்தி உனக்கு என்ன கவலை, அதெல்லாம் அவங்க சம்மதிச்சாச்சு, ஏற்கனவே அவங்க கோவில்ல நமக்காக வெயிட்டிங், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இப்ப நீ உடனே கிளம்பு என்று மீண்டும் அவசரப்படுத்த கதிருக்கு மீண்டும் குழப்பமாக இருந்தது. தன் நெற்றி பொட்டை லேசாக அழுத்தி விட்டபடி ஏதோ யோசிக்க, இன்னும் என்ன யோசனை என்று அவள் முறைக்க அவளின் அதட்டலில் அதிர்ந்தவன் தன் அதிர்ச்சியை மறைத்துக் கொண்டு, என்ன ரொம்ப அதட்டுறீங்க, உங்க அதட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடங்கி போறவன் நான் இல்ல. நான் யார் தெரியுமா? சுற்று வட்டாரத்திலேயே என் பேரை கேட்டால் தள்ளி நிப்பாங்க, அந்த அளவுக்கு டெரரான ஆளு நான் என்று கதிர் தன் மீசையை கம்பீரமாக முறுக்கிவிட்டபடி வரவழைத்த மிடுக்குடன் அவளை பார்த்து முறைக்க அவளோ அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல், நீ யாரா இருந்தா எனக்கென்ன, நீ பெரிய டானாவே இருந்துட்டு போ, I don't care, முதல்ல நீ கிளம்பு என்று மீண்டும் விரட்ட கதிரோ அதை கேட்டு ஜெர்க்கானவன் மீண்டும் அவசரமாய் யோசனையில் ஆழ்ந்தான். அவனின் யோசனையை கண்டவள் அதுவரை அவனை அதட்டி உருட்டி மிரட்டி கொண்டிருந்தவளின் கண்கள் இப்பொழுது லேசாக கலங்கியது. ஆனால் வெளிவரவிருந்த கண்ணீரை உள்ளிழுத்துக் கொண்டவள், என்ன யோசனை? ஹோ, இவ வேற ஒருத்தனை காதலிச்சவ, வேற ஒருத்தனோட சுத்தினவ, இவ கழுத்துல எப்படி தாலி கட்டுறதுன்னு யோசனையா இருக்கா? எப்போ அவன் என்னை காதலிக்கவில்லை, வெறும் டைம் பாஸுக்காக என்னோடு பழகினான்னு சொன்னானோ அப்பவே அவனை நான் என் மனசிலிருந்து தூக்கி போட்டுட்டேன். அவனுக்கும் எனக்கும் இப்ப எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் முன்னால் நான் சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். உன்னை நம்பி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நீ மட்டும் என் கூட வந்து என் கழுத்துல தாலிய கட்டல, நான் ஆத்துலயோ குளத்திலேயோ இல்ல கிணத்துலயோ விழுந்து செத்து போயிடுவேன் என்று அவள் முடிக்கும் முன்னே அவள் வாயை தன் வலிய கரத்தில் பொத்தியிருந்தான் கதிர். அவள் கண்கலங்கி நிற்பதை அவனால் காண முடியவில்லை. அதுவும் அவள் செத்து போய்விடுவேன் என்றது அவனை என்னவோ செய்தது. அதனாலேயே அவள் வாயை அவசரமாக பொத்தியவன், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க என்று கண்களில் வலியும் வேதனையுமாக சொல்ல அதில் கொஞ்சம் நம்பிக்கை வரப்பெற்றவளாய் முகம் மலர்ந்தவள் அதற்கு மேல் அவனை எதுவும் யோசிக்க விடவில்லை கண்மணி.
அவள் போட்ட அதட்டலிலும் உருட்டல் மிரட்டலிலும் அதிர்ந்து போன கதிர் அதைவிட செத்து போய் விடுவேன் என்று எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண அதற்கு மேல் அவனால் எதுவும் யோசிக்க முடியவில்லை. மந்திரித்து விட்டவனாய் அவள் கொடுத்த பட்டி வேஷ்டியையும் பட்டு சட்டையையும் அணிந்து கொண்டவன் அந்த ஒர்க் ஷாப்பில் இருந்து வெளிவர அவனுடன் வெளிவந்தவள் தன் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணி அவனை தன் பின்னால் அமர வைத்துக் கொண்டு ஸ்கூட்டியை முறுக்கினாள் கண்மணி. அதிரடியாக நம் நாயகன் கதிரை மிரட்டி திருமணத்திற்கு அழைத்துச் செல்கிறாள் நாயகி கண்மணி. இவர்களின் திருமணம் எந்த தடையும் இல்லாமல் நடந்தேறுமா என்பதை அறிந்து கொள்ள இந்த நாவலை தொடர்ந்து பத்மினி செல்வராஜ் நாவல் சேனலில் கேட்டு மகிழுங்கள். இந்த நாவலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், மறக்காமல் கேட்டு பாருங்க. நன்றி. அன்புடன் உங்கள் ஆர்ஜே சித்ரா.